iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று 6ஆம் திகதி ஜூலை மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய நாளுக்கான முக்கியமான சில செய்திகளின் தொகுப்பை iVins Tamil உங்களுக்காக தருகிறது. நான் உங்கள் கோபிகை. விரைவில் வெளியாக உள்ள சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகள். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகள் இம்மாதம் 15ஆம் திகதிக்கு முன்னர் வெளியாகும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. விடைத்தாள் மதிப்பீட்டு பணி இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற சாதாரணதர பரீட்சைக்கு 4,78,182 விண்ணப்பதாரர்கள் தோற்றியிருந்த நிலையில் அவர்களில் 3,98,182 பேர் பாடசாலை விண்ணப்பதாரர்கள் ஆவர். ஜப்பானில் தொடர்ச்சியான நிலநடுக்கம். ஜப்பானின் ககோஷிமா மாகாணத்தில் உள்ள அகுசேகிஜிமா தீவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக ஜப்பானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரிக்டர் அளவுகோலில் 5.5 ஆக நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. கடலுக்கு அடியில் சுமார் 19 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் மையம் கொண்டுள்ளது. இருப்பினும் நிலநடுக்கத்திற்கு பின்னர் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என்று ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தூசு தட்டப்படும் 1000த்திற்கும் மேற்பட்ட வழக்குகள். அரசியல்வாதிகள், அரச அதிகாரிகள் உட்பட்டோரின் 1000த்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளதாக நம்பகமான தகவல்கள் கிடைத்துள்ளதாக தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவு, போதைப்பொருள் தடுப்பு பிரிவு, நிதி குற்றப்புலனாய்வு துறை ஆகிய போலீஸ் பிரிவுகளுக்கு கோப்புகள் அனுப்பி வைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்படவுள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த விசாரணை மற்றும் கைதுகள் தொடர்பில் சட்டமா அதிபரின் ஆலோசனை பெறப்படும் எனவும் பொது பாதுகாப்பு அமைச்சரினால் போலீஸ் தலைமையகத்திற்கு தகவல் அனுப்பப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாகவும் கூறப்படுகிறது. செம்மணியில் கிடைத்த சிறுமியின் ஆடை. செம்மணி அரியாலை பகுதியில் மேலும் பல மனித புதைகுழிகள் இருக்கலாம் என அடையாளம் காணப்பட்ட பகுதியிலிருந்து மண்டை ஓடு ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. புதைகுழிக்கு அருகில் மேலும் பல புதைகுழிகள் இருக்கலாம் என செய்மதி படங்கள் காண்பித்ததன் அடிப்படையில் தொல்லியல் பேராசிரியர் சோமதேவாவினால் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் சிறுமியின் ஆடை ஒன்றும் மண்டையோடும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதனை முற்றுமுழுதாக எடுப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார் நடிகர் சத்யராஜ்.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்திலிருந்து பல எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதனை பார்க்கும்போது மிகவும் வேதனையாகவும் கோரமாகவும் கோபமாகவும் அதிர்ச்சியை அளிக்கக்கூடிய வகையிலும் இருக்கிறது. கோயில் திருவிழா ஒன்றில் தகுந்த நடவடிக்கை மேற்கொண்ட யாழ் அரசு அதிபர். நல்லூர் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட ஆலயம் ஒன்றில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி 30க்கும் மேற்பட்ட ஒலிபெருக்கிகள் மூலம் அதிக ஒலி பரப்பப்பட்டிருந்தது. யாழ் மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபனுக்கு பொதுமக்கள் இது குறித்து முறையிட்டனர். தகுந்த நடவடிக்கைகளை எடுக்குமாறு கோப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் யாழ் பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருக்கு அரசாங்க அதிபர் உத்தரவிட்டிருந்தார் எனவும் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் ஒலிபெருக்கிகளை கழற்றிச் சென்றுள்ளனர் எனவும் கூறப்படுகிறது.